Kanthasashti vizha அகங்காரத்தின் முடிவும் அருளின் பிறப்பும். இது வெறும் திருவிழா அல்ல, இது ஒரு போரின் நினைவு. அதில் அகங்காரம் அழிந்து அருள் பிறந்த நாள். பழமையான காலத்தில் சூரபத்மன் என்ற அசுரன் தன் தவத்தால் பெரிய சக்தி பெற்றான். ஆனால் அந்த சக்தி அவனது அகங்காரத்தை பெரிதாக்கியது. தேவர்கள் எல்லாம் அவனால் வருத்தப்பட்டனர். அப்போது தாயான பார்வதி தேவி தன் தெய்வீக சக்தியை ஆறு பாகமாக பிரித்தாள். அந்த ஆறு பாகங்கள் சேர்ந்து உருவானதுதான் அறுமுகமாய் விளங்கும் ஸ்ரீ சுப்பிரமணியன். அவன் கையில் வேல், முகத்தில் தெய்வீக பிரகாசம். மயில் மீது ஏறி சூரனை நோக்கி சென்று கொண்டிருந்தான். ஆறாம் நாள் சூரசம்ஹாரம். போரின் பின்னால் மறைந்த பாசம். அந்த சூரபத்ம யுத்தம் வெறும் போரல்ல, அது ஒரு அன்பின் கதை. முருகன் சூரனை வென்றபோது அவனை அழிக்கவில்லை, அவனை வாழச் செய்தார். சூரா, நீ என் பகைவன் அல்ல, நீ என் ஆன்ம சகோதரன். உன் அகங்காரம்தான் என் எதிரி. அவ்வாறு சொல்லி அவனை சேவல் மயில் வடிவில் தன் பக்கத்தில் வைத்து கொண்டான். அந்த நிமிடம் அன்பு, கருணை, அருள் மூன்றும் ஒன்று சேர்ந்தது. இதுவே கந்தசஷ்டியின் உண்மையான ரகசியம். முருகனின் வேல் என்பது ஆயுதமல்ல, அது ஒரு அறிவு சின்னம். அந்த வேல் ஆறு சக்திகளை குறிக்கிறது. அன்பு, அறிவு, தியாகம், நம்பிக்கை, கருணை, வெற்றி. அவற்றை பயன்படுத்தித்தான் முருகன் சூரனை வென்றார். அதனால்தான் சஷ்டி விரதம் என்பது வெறும் நோன்பல்ல, அது நம் வாழ்க்கையிலுள்ள சூரன், அதாவது கோபம், பயம், பொய், ஆசை, பொறாமை, அகங்காரம், அவற்றை அழிக்கும் ஒரு யுத்தம். திருச்செந்தூரின் தெய்வீக நிமிடம். அந்த கடற்கரையில் அலைகள் நின்றன, காற்றும் அமைதியாக நின்றது. முருகன் வேலை உயர்த்திய போது சூரபத்மனின் சத்தம் கேட்கவில்லை, அவனது அகங்காரம் மட்டுமே நசிந்தது. தேவர்கள் வணங்கினர், சூரனும் வணங்கினான். அந்த கடலில் ஒரு புதிய ஒலி, வேல் வேல் வெற்றிவேல். இன்றும் அந்த ஒலி திருச்செந்தூரின் காற்றில் ஒலிக்கிறது. அந்த காற்று நம்மை தொடும்போது முருகனின் அருள் நம்முள் நுழைகிறது. kanthasashti vizha பொதுவாக ஐப்பசி மாதம், அதாவது அக்டோபர் நவம்பர் மாதத்தில் வரும் தீபாவளி அமாவாசைக்கு அடுத்த நாளில் பிரதமை திதியில் தொடங்குகிறது.
அமாவாசை முடிந்து சூரியன் உதித்ததும் அடுத்த நாள்தான் கந்தசஷ்டி விழாவின் முதல் நாள் என கொண்டாடப்படுகிறது. அதற்கு திகை என்று பெயர். அமாவாசை என்பது இருளின் நாள். அதற்கு பின் வரும் நாள் ஒளி பிறக்கும் நாள். அந்த ஒளிதான் முருகனின் அருள். அதனால்தான் kanthasashti vizha அமாவாசை முடிந்த உடனே தொடங்குகிறது. இது ஒரு அடையாளம். இருள் முடிந்ததும், அதாவது அசுர சக்தி முடிந்து அருள் பிறக்கும், அதாவது தெய்வீக சக்தி பிறக்கும் என்பதற்கான அடையாளம். முருகபெருமான் சூரனை சம்ஹாரம் செய்து தேவர்களை காத்த இந்த ஆறு நாட்களும் நாமும் விரதமிருந்து வேண்டிக் கொண்டால் திருமண தடை நீங்கும், குழந்தை பேறு உண்டாகும், ஆரோக்கியம் மேம்படும், தீராத நோயும் தீரும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், கல்வி வளம் செல்வ வளம் அதிகரிக்கும். இவையெல்லாம் இந்த கந்தசஷ்டி விரதம் இருப்பதால் ஏற்படும் நன்மைகள். ஓம் சரவண பவா என்பதை ஆறு முக்கோணங்களை ஷட்கோணங்களாக அமைத்து ஒவ்வொரு முக்கோணத்திலும் ஒவ்வொரு எழுத்தாக சா ரா வா நா பா வா என்று ஒவ்வொன்றாக எழுத வேண்டும். ஒரு முக்கோணத்தில் அகல் விளக்கில் நெய் அல்லது எண்ணெய் விட்டு முதல் நாள் ஒரு தீபம் ஏற்ற வேண்டும். இரண்டாம் நாள் இரண்டு தீபம் சாரா என்ற ரெண்டு எழுத்துகளில் ஏற்ற வேண்டும். மூன்றாம் நாள் மூன்று தீபங்கள் சாரா வா என்ற மூன்று முக்கோணங்களில் ஏற்ற வேண்டும். இப்படியாக ஆறு நாட்கள் ஆறு முக்கோணங்களிலும் ஏற்ற வேண்டும். நாம் கேட்டதெல்லாம் கிடைக்கும், நினைப்பது நடக்கும் என்பது உறுதி. கந்தசஷ்டி கவசம், சண்முக கவசம், திருப்புகழ், அபிராமி அந்தாதி, கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி போன்ற பாடல்களை நாம் பாடி பாராயணம் செய்யலாம். ஞானத்தை தரக்கூடியவர் முருகபெருமான். பனிரெண்டு கரங்களுடையவர். ஆதலால் பனிரெண்டு கரங்களால் அள்ளி அள்ளி தரக்கூடியவர் முருகபெருமான். ஆறு நாட்கள் முருகனை நினைத்து மனதார நாம் வேண்டிக் கொண்டால் குழந்தை செல்வத்தையும் ஞான செல்வத்தையும் அள்ளி அள்ளி தருவார் முருகன். கடலை நோக்கி இருக்கும் முருகன் கடல் போல நமக்கு அள்ளி கொடுப்பார். நம்முடைய இடர்கள் அனைத்தையும் தீர்த்து வைப்பார். ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை கூறி வழிபடுங்கள். அனைத்து செல்வ நலன்களையும் முருகன் கண்டிப்பாக நமக்கு தந்தருள்வார் என்பது உறுதி. நாளைக்கு கந்த சஷ்டியின் இரண்டாம் நாள் சிறப்புகளை பற்றி பார்ப்போம். ஓம் முருகா என்று கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. தொடரும்.